ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலில் குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் அண்மையில் உடல்நலக்குறைவால் காலமான தனது தாயாரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆர்.பி.உதயகுமார் திமுக அரசு வடகிழக்கு பருவமழைக்கான முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஏன்னா இப்போ நமக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள் தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை. ஆனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு கூட இது குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தியதாக செய்திகள் வந்தது. இந்த ஆண்டு அது குறித்து எதுவும் செய்திகள் ஆய்வுக் கூட்டம் தலைமை செயலாளர் தலைமையிலோ அனைத்து துறை சார்ந்த தலைமையிலோ மின்சார வாரியத்திலே மட்டும் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தியதாக செய்தி குறிப்பு வெளியே வந்தது. ஆனால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அனைத்து துறையையும் ஒருங்கிணைத்து இந்த பேரிடரை எதிர்கொள்வதற்கு, ஏன்னால் தொடர் மழை, கனமழை, வெள்ளம், ஏன்னா இப்போயே சக்தி புயல் ஒன்று உருவாகியிருக்கு, பல மாநிலங்கள் அது கரையை கடந்து செல்லும். ஆகவே காற்று அழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக வாய்ந்து புயலாக மாறுகிற போது மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்தால் உயிர் சேதம் இல்லாமல், பயிர் சேதம் இல்லாமல், உயிரிழப்புகள் இல்லாமல், பொருள் சேதம் இல்லாமல், கட்டட இடிபாடுகள் எதுவும் இல்லாமல், ஏன்னா மழைக்காலங்களில் ஓல்டு பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கட்டடம் இடிஞ்சு விழுந்து அதில் உயிரிழப்பு ஏற்படும். மதுரையில் கூட 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு மூதாட்டியின் மீது பழைய கட்டடம் இடிந்து விழுந்து விட்டது. அவை இதை கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கூடங்களிலே பழைய கட்டடங்களிலே கண்காணிக்க வேண்டும். இதையெல்லாம் மாண்பு முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களும் அம்மா அவர்களும் இருக்கிற போது கவனமாக செய்தார்கள். இந்த ராமேஸ்வரம் மாவட்டம் உள்ளடக்கிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் அருமை மாப்பிள்ளை முனியசாமி மாவட்ட செயலாளராக பல்வேறு புயல்களை இங்கே எதிர்கொண்டிருக்கிறோம். எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது மீனவர்களுக்கு குறிப்பாக கஜா சைக்ளோன் வந்து ஒரு மீனவர் கூட உயிரிழப்பு இல்லாமல் நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். ஆகவே இந்த புயலினுடைய அனுபவங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் வேண்டுகோளாக வைக்கிறேன்.